தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, நாட்டிலேயே முதல் மாநிலமாக உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் அமலாக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்டில் நாட்டிலேயே முதல் மாநிலமாக uttarakhand மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமலாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆண்டனிடம் கேட்டு பெறலாம். ஆண்டன், சொல்லுங்க, தற்போது உத்தரகாண்ட்ல தான் ஃபர்ஸ்ட் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தி இருக்கிறாங்க. அது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
அதாவது அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்ற அந்த பொது ஒரே மாதிரியான சிவில் சட்டம் இதுதான் தற்பொழுது நாடு முழுவதும் அமல்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஒரு சூழலில் தற்பொழுது uttarakhand மாநிலத்தில் uttarakhand அந்த மாநில சட்டப்பேரவையில் இந்த பொது சிவில் சட்டம் மசோதாவானது தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நாட்டிலேயே முதல் மாநிலமாக uttarakhand மாநிலத்தில் இந்த பொது சிவில் சட்டம், அந்த ஒரே மாதிரியான சிவில் சட்டமானது தற்பொழுது கொண்டு வரப்படுகின்றது. மத்திய அரசை பொறுத்தவரையிலுமே இதற்காக உத்தரகாண்டை பொறுத்தவரையில் இதற்காக சிறப்பு ஒரு அமர்வானது ஏற்பாடு செய்யப்பட்டு 4 நாள் சிறப்பு அமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் மூலமாக இந்த மசோதாவானது அங்கு தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. மாதிரியான சிவில் சட்டமும் இருந்தது. இதே போல குஜராத், அதே போல அசாம் போன்ற பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களிலும் அந்த UCC எனப்படக்கூடிய அந்த பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்காக உறுதியளிக்கப்பட்டிருந்தது. ஸோ இது தொடர்பாகத்தான் அந்த அனைத்து குடிமக்களுக்கும் அந்த திருமணம், விவாகரத்து, பரம்பரை மற்றும் வாரிசு போன்ற தனிப்பட்ட விஷயங்களுக்கான ஒரு பொதுவான சட்டங்கள் தான் சட்டத்தை குறிப்பதுதான் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் ஆகும். ஏனென்றால் பல்வேறு பிரிவு பல்வேறு மதங்களிலும் பல்வேறு விதமான சட்ட நடைமுறைகள் பின்பற்ற திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் பல்வேறு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வரக்கூடிய சூழலில் அவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரே மாதிரியான சிவில் சட்டம் கொண்டு வருவதுதான் இதனுடைய நோக்கமாகும். ஸோ அந்தந்த மத அடிப்படையிலான சிவில் சட்டங்கள் சுதந்திரத்திற்கு பிறகு தனிப்பட்ட விஷயங்களை நிர்வகித்து வருகின்றன அந்தந்த மத ரீதியாக. ஸோ உத்தரகாண்டை பொறுத்தவரையிலும் இது தொடர்பான மசோதாவானதான் நாம் சொல்வது போல இது தாக்கல் செய்யப்பட்டது. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில 5 பேர் கொண்ட ஒரு குழுவானது ஒரே மாதிரியான சிவில் சட்டம் தொடர்பான இறுதி வரைவு அறிக்கையை uttarakhand அரசிடம் ஏற்கனவே தாக்கல் செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் மாநில அமைச்சரவையானது இதற்கு ஒப்புதல் அளித்திருந்தது, இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்திருந்தது. திருமணங்கள், நம்ம கூறியது போல திருமணங்கள், விவாகரத்து, அது போல சொத்து உரிமைகள், வாரிசு, பரம்பரை தத்தெடுக்கிறது, பராமரிப்பு, காவல் மற்றும் பாதுகாவலர் ஆகியவற்றை நிர்வகிக்கக்கூடிய தற்போது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சட்டங்களில் மாற்றங்கள் கொண்டு வருவதுதான் இந்த பொது சிவில் சட்டமாகும். ஸோ அதன் மாற்றங்களை பரிந்துரைத்தான் அந்த அறிக்கையும் அவர்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஸோ வாரிசுரிமை, தத்தெடுப்பு மற்றும் விவாகரத்து ஆகியவற்றில் பெண்களுக்கு அதேபோல சம உரிமைகள் மற்றும் பலதார மணத்தை தடை செய்யுமாறும் அந்த அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. தேசாய் தலைமையிலான அந்த குழு அதே போல லிவ் இன் ஒரு ரிலேஷன்ஷிப் எனப்படக்கூடிய அந்த லிவ் இன் உறவுகளுக்கு கட்டாய திருமண பதிவையும் பரிந்துரைத்திருந்தது அந்த குழுவானது. ஸோ அதுவும் இந்த மசோதாவில் இடம்பெற்றிருக்கின்றது. ஸோ இந்தியாவில் குறிப்பாக மத சிறுபான்மையினருக்கு தனிப்பட்ட சட்டங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. 2018ஆம் ஆண்டு சட்ட ஆணையமும் ஒரே மாதிரியான சிவில் சட்டம் அவசியம் இல்லை என்று கூறியிருந்தது. லா கமிஷன் வந்து ஒரே மாதிரியான சிவில் சட்டம் அவசியம் இல்லை என்று கூறியிருந்தது. பின்னர் 2023இல் அந்த ஆணையமானது அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் எனப்படக்கூடிய அந்த பொது சிவில் சட்டம் தொடர்பான கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் பொதுமக்கள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத நிறுவனங்களிடமிருந்தும் கோரியிருந்தார்கள். ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் தற்போது இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் எனப்படக்கூடிய இந்த பொது சிவில் சட்டமானது தற்பொழுது நடைமுறைப்படுத்தக்கூடிய முதல் மாநிலமாக uttarakhand மாநிலத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. மேற்கொண்டு இன்னும் அடுத்த கட்டமாக பல மாநிலங்களிலும் இது போன்ற சிவில் சட்டங்கள், ஒரே மாதிரியான சிவில் சட்டமானது கொண்டு வரப்பட வாய்ப்பிருப்பதாக பார்க்கப்படுகின்றது.
uttarakhand சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய பொது சிவில் சட்டத்தில் உள்ள அம்சங்கள் பற்றி பகிர்ந்தமைக்கு நன்றி ஆண்டன்.